கிருபாபாத்திரம் தேசமாதிகுணார்ணவம் ஸ்ரீசதாரியதீசானாம் தேசிகேந்திரமஹம் பஜே. பிரபத்ய நிரவத்யானாம் நிஷத்யாம் குணசம்பதாம் சரணம் பவபீதானாம் சடகோபமுனீஸ்வரம். எல்லோருக்கும் அடியோனுடைய நமஸ்காரம். பரமக்குடி சௌராஷ்டிர பிராமண மகாஜனங்களுக்கு சொந்தமான ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் தேவஸ்தானம் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் கோவிலில் ஸ்ரீ வைஷ்ணவ சபையின் நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. இந்த முப்பெரும் விழாவில் முதன் வைபவமாக ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் புத்தகம் நான்காவது பிரதியாக வெளியிடப்பட்டது. இந்த புத்தகத்தை நம்மளுடைய ஸ்ரீ வைஷ்ணவ சபைக்கு பிரசுரம் செய்து வெளியிட்டவர் கல்வி சேவை செம்மல் ஸ்ரீமான் நீலம் குண பார்த்தசாரதி அண்ணா அவர்கள். அன்னார் அவர்களுக்கு இந்த நேரத்திலே மனம் கலந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வைபவத்தை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு அன்னையுடைய தகப்பனார் உபயவேதாந்த ஸ்ரீ மாதவராமையங்கார் அவர்கள் தலைமையில் குருஸ்துதியாக நம்மளுடைய சபையின் கௌரவ ஆலோசகர் ஸ்ரீமான் நாகேஸ்வர சுவாமி அவர்கள் குருஸ்துதி வழங்க, அதனைத் தொடர்ந்து இந்த வைபவமானது ஸ்ரீ நீலம் கோண பார்த்தசாரதி அண்ணா அவர்கள் தன்னுடைய பொற்கரங்களால் வெளியிட்டு இந்த வைபவத்தை சீரும் சிறப்புமாக நடத்தினார்கள். முதல் பிரதியாக மதுரை ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் தேவஸ்தானத்தின் உதவி தலைமை அர்ச்சகர் ஸ்ரீமான் உபயவேதாந்த ஸ்ரீ முரளிதர் பட்டர் அவர்கள் பெற்றுக்கொண்டும், அதனைத் தொடர்ந்து யமுனேஸ்வரம் ஸ்ரீ பெருந்தேவி நாயகா சமேத தேவராஜர் என்னும் வரதராஜ பெருமாள் கோவிலின் அர்ச்சகர் ஸ்ரீமான் தேவராஜன் என்ற கண்ணன் பட்டர் அவர்கள் பெற்றுக்கொண்டும், அதனைத் தொடர்ந்து ஸ்ரீமான் நாகநாதன் ஐயங்கார் அவர்கள் பெற்றுக்கொண்டும் இந்த வைபவத்தை மிக சிறப்பாக நடத்தினார்கள். வாழ்த்துரை வழங்குவதற்காக நம்மளுடைய ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் தேவஸ்தானத்தின் managing trustee S R Rangachari Shriman S R Rangachari அவர்களும், அவர்களைத் தொடர்ந்து பரமக்குடி யமுனேஸ்வரம் சௌராஷ்டிர சபையின் தலைவர் ஸ்ரீமான் கே எம் கோவிந்தன் ஐயா அவர்களும் வாழ்த்துரை வழங்க இந்த வைபவமானது, இந்த வெளியீட்டு விழா வைபவமானது மிக சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்த நாற்பத்தி மூன்றாண்டு வைபவத்தை முன்னிட்டு ஸ்ரீ வைஷ்ணவ சதஸ் என்னும் ஆய்வரங்கமானது நடைபெற்றது. இந்த ஆய்வரங்கத்திற்கு தலைமையாக Madurai Shriman V L R Rajaram Swami அவர்கள் தலைமை ஏற்க, இந்த வைபவத்திலே ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பார்வையானது ஞான மார்க்கம், யோக மார்க்கம், பக்தி மார்க்கம் என்னும் மூன்று தலைப்பிலே மூன்று பெரியவர்கள் உபன்யாசமாக நிகழ்த்தினார்கள். இந்த வைபவத்திற்கு பி கே ஜவஹர்லால் டாக்டர் அவர்களும் ஸ்ரீமான் தாக்கு சவுந்தரராஜன் டாக்டர் அவர்களும்
பழைய மாதிரி வந்து ஓட ஆரம்பிச்சிடும்.
திருமலை வேத பாடசாலை வெங்கடேஸ்வரா வேத பாடசாலையின் கௌரவ பேராசிரியராக இருக்கும் ஸ்ரீமான் கிஷன்குமார் என்ற க்ஷீராப்திநாதன் அவர்களும் இந்த மூன்று தலைப்பிலே உபன்யாசம் நிகழ்த்தினார்கள். இந்த வைபவமானது கடந்த ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை மிக சிறப்பாக நடைபெற்றது. அதன் மறுநாளான ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை எட்டு மணி அளவிலே ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாளுக்கு ஆராதனம் கண்டருள செய்து அவர்களுடைய தலைமையிலே ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் அகண்ட பாராயணமானது ஆரம்பமாகி தொடர்ந்து பகுதி பகுதியாக தொடர்ந்து நம்மளுடைய பக்தர்கள் அனைவரும் ஏகோபித்து அகண்ட பாராயணமானது இரவு எட்டு மணி வரை தொடர்ச்சியாக பாராயணம் நடைபெற்றது. இந்த வைபவத்திலே நம்மளுடைய வைஷ்ணவ சபையின் உறுப்பினர்களும் மேலும் பெரியோர்களும் சான்றோர்களும் ஆன்றோர்களும் வருகை தந்து இந்த வைபவத்திலே கலந்து கொண்டு சுமார் நான்கு லட்சத்து தொண்ணூற்றி நான்காயிரம் நாமாவளிகள் அங்கே பாராயணம் செய்யப்பட்ட இந்த வைபவத்தை மிகவும் சிறப்பாக எம்பெருமான் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் கல்யாண சௌந்தர தாயார் சமேதமாக சேஷ வாகனத்திலே எழுந்தருளி கடாட்சித்து அனைவருக்கும் அருள்மழையும் அருளாசிகளும் அருட்பிரசாதங்களும் வழங்கினார்கள். இந்த வைபவத்தை நம்மளுடைய ஆண்டாள் அழகர் தொலைக்காட்சி மூலமாக அனைவரும் கண்டுகளித்து இன்புறுவதற்காக நம்மளுடைய ஆண்டாள் அழகர் பக்தி சேனலின் உரிமையாளர்கள் அடியனை கண்டர் அடியனிடம் பேச அதற்கு மிகவும் மனமிறங்கி எம்பெருமான் கொடுத்த ஆக்ஞையாக அடியேன் ஏற்றுக்கொண்டு இந்த வைபவத்தை காணொலி மூலம் அனைத்து பக்தர்களும் கண்டுகளிப்பதற்கு அடியேன் ஏற்பாடு செய்துள்ளேன். இந்த காணொலியை அனைவரும் கண்டுகளித்து ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் அனுகிரகம் பெற்றியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.
బంగారు కలలు గుండెలోతు గాయాలు కడుపులో దాచుకున్న.
எல்லாம் நிரந்தரம் செய்யும் நெய் வீசும் பருளும் மருளொடு பிறந்த பணி வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயும் ஆயிர செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். புத்திரபாக்கியம் உண்டாகும், வாழ்வில் செல்வம் ஏற்படும், நமது கவலைகள் எல்லாம் தரைமட்டமாகும். நம் பெற்ற தாயை விட நம்மை அதிகமாக பாதுகாப்பார் அவர்தான் நாராயணன். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சில்தான் பெரும் ஆலயம். திருமலை படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீரவேறு வழி இல்லையே. துணையாவது அவன் சங்கு சக்கராயுதம் தொழுகின்ற அருள்வோர்க்கு திருவேங்கடம். சித்தி அளித்திரு முக்தி கொடுத்திரு சக்தி படைத்த மலை, தேவர்கள் மூவர்கள் வேண்டிட சேட நினைத்த மலை. தத்துவ வேதம் உரைத்ததோர் சாரதி நித்தம் வாழும் மலை, தாயினும் இனியவன் தூயவன் மாயவன் வாழும் வேலுமலை. அந்த மாயவனை பாடிடுக, வாழ்வு வளம் பெறுக. ஆயிரம் நாமங்கள் இருந்த போதிலும் பன்னிரு நாமங்கள் சிறப்பு வாய்ந்தவை என்று சான்றோர்களாலும் ஆன்றோர்களாலும் ஆழ்வார்களாலும் போற்றப்படுகிறது. கேசவன், நாராயணன், மாதவன், கோவிந்தன், விஷ்ணு, மதுசூதனன், திரிவிக்ரமன், வாமனன், ஸ்ரீதரன், ருஷிகேசன், பத்மநாபன், தாமோதரன். கேசவன் கேசி என்ற அரக்கனை கொன்றவன், அழகிய கூந்தலை உடையவன், புலன்களை வென்றவன், அதனால் கேசவன். நாராயணன் சேதன அசேதன தன்னையும் சேர்த்து எல்லாவற்றுக்கும் இருப்பிடமானவன் என்பது இதனுடைய ஆழமான பொருள். மூன்று மாதவன். மா என்றால் மகாலட்சுமி, இந்த மா மகாலட்சுமியின் கணவன், அப்பா தவங்கள் பல செய்தவன் என்ற இரண்டு பொருள்கள் உள்ளன. கோவிந்தன் பசுக்களின் பாதுகாவலன், பக்தர்களின் பாதுகாவலன், வேதங்களில் அறியப்படும் இறைவன், புலன்களின் அதிபதி. நான்கு பொருட்கள் உள்ளன. நெக்ஸ்ட் கோவிந்தன், விஷ்ணு. விஷ்ணு என்றால் சர்வ வியாபகம், எங்கும் நிறைந்தவர் என்று அர்த்தம். அடுத்து நெடியானே வேங்கடவா நின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரமையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. திருமால் கோவிலில் குலசேகர ஆழ்வார் படியாக அடியார்கள் விரித்து செல்ல செல்வ செல்வதற்கு ஏற்ப நான் அமைய வேண்டும் என்பதே பாடலின் உட்கருத்து.
விஷ்ணு சகஸ்ரநாமம் நான்கு முறைகளாக சொல்லலாம் என்று பார்த்தோம். அர்ச்சையன்னு, நாம சங்கீர்த்தையேது, அதே போல் யஜமானஹ. யஜமானஹ அப்படின்னா ஹோமம் செய்வது. ஹோமம் செய்வதனாலோ அர்ச்சனை செய்வதனாலோ அல்ல அல்லது நாமஸ்மரணம் செய்வதனாலோ இதனுடைய பரிபூர்ணமான பலத்தை நாம் அனைவரும் அடையலாம் என்பதை நாம் முன்னமே பார்த்தோம்.
அனிந்திரியோ மகாமாயோ மகாசாகோ மகாபலः மகாபுத்திர்மகாவீர்யோ மகாசக்திர்மகாத்யுதிः அனித்யஸ்ய வபுः ஸ்ரீமான் அமேயாத்மா மகாத்யுதிः மகேஸ்வாசோ மகேஸ்வர்யா ஸ்ரீனிவாச சதாபதிः அனிருத்தோ புராணந்தோ கோவிந்தோ கோபிகாபதிः.
ஆத்மயோனி ஸ்வயம் ஜாதோ வைகானः சாமகாரிணः தேவகீநந்தனஸ்ரஷ்டா சதீச பாபநாசனः ஸ்கந்தநந்தகி சக்ரி சார்ங்கதன்வா கதாதரः ரதாங்கபாணி ரக்ஷோப்ய சர்வப்பிரகணாயுதः ஸ்ரீ சர்வப்பிரகணாய ஓம் நம இதி. வனமாலி கணேசார்கி சங்கி சக்ரி கணந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ விரக்ஷது. வனமாலி கணேசார்கி சங்கி சக்ரி கணந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ விரக்ஷது. வனமாலி கணேசார்கி சங்கி சக்ரி கணந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ விரக்ஷது. ஓம் விஸ்வம் விஷ்ணுர்வஷட்காரோ भूतभव्यभवत्प्रभुः भूतकृद्भूतभृद्भावो भूतात्मा भूतभा उद्भवः सुन्दरः सुन्दो रत्ननाभसुलोचनः अर्को वासुजनशृङ्गी जयन्तः सर्वविजयी सुवर्णबिन्दुरक्षोभ्यः सर्ववागीश्वरेश्वरः महाकृतो महागर्तो महाभूतो महानिधिः कुमुदः कुन्दरः कुन्दः पर्जन्यः पावनो निलः अमृतासो मृतवपुः सर्वज्ञः सर्वतोमुखः सुलभः सुहृदः सिद्धः शत्रुजित् शत्रुतापनः यक्षो लोकुत्तरो सहस्राक्षी सप्तजिह्वः सप्तैका सप्तवाहनः अमूर्तिर्नभो चिन्त्यो भयकृद्भयनाशनः अनुर्गृहस्थूलो गुणनिर्गुणो महान् वंशवर्धनः योगी सर्वकामदः आश्रमश्रवणः सामः सुवर्णो वायुवाहनः धनुर्धरो धनुर्वेदो दण्डो दमयिता दमः अपराजितः सर्वसखो नियन्ता नियमो यमः सत्त्ववान् सात्विकः सत्य सत्यधर्मपरायणः अभिप्राय प्रियाघोर्ग प्रिय प्रीतिवर्धनः विहाय कविर्ज्योतिः सुरुचिर्बुधभुग्विभुः रविर्विलोचनः सूर्यः सविता रविलोचनः अनन्तो बुधभुग्भोक्ता सुगतो नैकजोऽग्रजः अनिर्विण्ण सदामर्षि लोकाधिष्ठानमद्भुतः सणात् सनातनदमः कपिलः कपिलौव्ययः स्वस्तिदः स्वस्ति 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 भुक् स्वस्ति दक्षिणः आरोग्यकुण्डली चक्री विक्रम यूर्जितशासनः सप्ताधिकः सप्तसखः शिशिरः सर्वरीकरः अक्रूरभेषलो दक्षो दक्षिणदक्षमिणाम्बरः विद्वत्तमो वीरवयः पुण्यश्रवणकीर्तनः विद्यां सर्वभूतहितप्रदां श्रद्धां विभूतिं नमामि परमात्मिकां वासं पद्मालयां पद्मां सुशीं स्वाहां सुधां सुधां धन्यां हिरण्मयीं लक्ष्मीं नित्यपुष्टां विभावरीम् अदितिं सदितिं दीप्तां वसुधां वसुधारिणीं नमामि कमलां कान्तां कामां क्षीरोदसम्भवाम् अनुग्रहपदां बुद्धिं अनघां हरिवल्लभाम् अशोकामृतां दीप्तां लोकशोकविनाशिनीं नमामि धर्मनिलयां करुणां लोकमातरम् पद्मप्रियां पद्महस्तां पद्माक्षीं पद्मसुन्दरीं पद्मोद्भवां पद्ममुखीं पद्मनाभप्रियां रमां पद्ममालाधरां देवीं पद्मिनीं पद्मगन्धिनीं पुण्यगन्धां सुप्रसन्नां प्रसादां विभूतिप्रभां नमामि चन्द्रवदनां चन्द्रां चन्द्रसहोदरीं चतुर्भुजां चन्द्ररूपां इन्दिरां इन्दुशीतलाम् आशादरणीं புஷ்டிம் சிவாம் சிவகரீம் சதீம் விமலாம் விஸ்வஜனனீம் துஷ்டிம் தாரித்ரியநாசினீம் प्रीतिपुष्करिणीं शान्तां शुक्लमाल्याम्बरां श्रियं भास्करीं बिल्वहृदयां वरारोगां यशस्विनीं वसुन्धरां उदाराङ्गां हरिणीं हेममालिनीं धनधान्यकरीं सिद्धिं द्रव्यसंज्ञां शुभप्रदां सर्वेश्वरानन्दां वरलक्ष्मीं वसुप्रदां शुभां हिरण्यप्राकारां समुद्रतनयां जयां नमामि मङ्गलां देवी विष्णुवक्षस्थलस्थितां विष्णुपत्नी प्रसन्नाक्षी नारायण समाश्रिता दारिद्र्यध्वंसिनीं देवीं सर्वोपद्रववारिणीं नवदुर्गां महाकालीं ब्रह्म विष्णुशिवात्मिकां त्रिकालज्ञानसम्पन्नां नमामि भुवनेश्वरीं।
विकृतिं विद्यां सर्वभूतहितप्रदां श्रद्धां विभूतिं सुरभिं नमामि परमात्मिकां वासं पद्मालयां पद्मां शुचिं स्वाहां स्वधां स्वधां धन्यां हिरण्मयीं लक्ष्मीं नित्यपुष्टां विभावरीम् अदितिं सदितिं दीप्तां वसुधां वसुधारिणीं नमामि कमलां कान्तां काम्यां क्षीरोदसम्भवाम् अनुग्रहपदां बुद्धिम् अनघां हरिवल्लभाम् अशोकामृतां दीप्तां लोकशोकविनाशिनीं नमामि धर्मनिलयां करुणां लोकमातरम् पद्मप्रियां पद्महस्तां पद्माक्षीं पद्मसुन्दरीं पद्मोद्भवां पद्ममुखीं पद्मनाभप्रियां रमां पद्ममालाधरां देवीं पद्मिनीं पद्मगन्धिनीं पुण्यगन्धां सुप्रसन्नां प्रसादां विभूतिं प्रभां चन्द्रवदनां चन्द्रां चन्द्रसहोदरीं चतुर्भुजां चन्द्ररूपां इन्द्रां इन्दुशीतलाम्
प्रकृतिं विकृतिं विद्यां सर्वभूतहितप्रदां श्रद्धां विभूतिं सतीं नमामि परमात्मिकां वाचं पद्मालयां पद्मां शुचिं स्वाहां स्वधां सुधां धन्यां हिरण्मयीं लक्ष्मीं नित्यपुष्टां विभावरीं हरिणीं सतीं दीप्तां वसुधा वसुधारिणीं नमामि कमलां कान्तां कामां क्षीरोदसम्भवाम् अनुग्रहरां बुद्धिं अनघां परिवल्लभाम् अशोकां रां दीप्तां लोकशोकविनाशिनीं नमामि धर्मनिलयां करुणां लोक।
பிரசுரம் செய்து வெளியிட்ட ஸ்ரீமான் வி கே பார்த்தசாரதி அவர்களுக்கு அருளாடை அணிந்து சிறப்பு செய்கின்றனர்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம ராம வராணே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம ராம வராணே.
தற்பொழுது ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம புத்தகத்தை பிரசுரம் செய்து பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள் தேவஸ்தானுடைய உதவி தலைமை அர்ச்சகர் முரளிதர பட்டாச்சாரிய அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள்.
சுவாமி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். நாணயர் சுவாமி அவர்கள் விஷ்ணு சஹஸ்ரநாம பிரதி பெற்றுக்கொள்கிறார்கள்.
போட்டோ காத்த மாதிரி.
யமுனேஸ்வரம் சௌராஷ்டிரனுடைய தலைவர் அவர்கள் பிரதி பெற்றுக்கொள்கிறார்கள். டாக்டர் வி எல் ராஜாராம் சுவாமி அவர்கள் பிரதியை பெற்றுக்கொள்கிறார்கள். சாரி, டாக்டர் ஜவஹர்லால் அவர்கள் பிரதியை பெற்றுக்கொள்கிறார்கள். சுந்தரராஜ பெருமாள் தாசனுடைய மேன் ட்ரஸ்டி எஸ் ஆர் ரெங்காச்சாரிய அவர்கள் பிரதியை பெற்றுக்கொள்கிறார்கள். திருமலை ஸ்ரீ வெங்கடேஸ்வர பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் சீராப்திநாதன் அவர்கள் பிரதியை பெற்றுக் கொள்கிறார்கள். டாக்டர் சவுந்தரராஜன் அவர்கள் பிரதியை பெற்றுக் கொள்கிறார்கள். திரு பாலமுருகன் மேன் முன்னாள் கிறிஸ்டியன் ட்ரஸர் அவர்கள் பிரதியை பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்தாபகர் அவர்கள் பிரதியை பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு வேண்டுகிறோம். வைஷ்ணவ சபாவுடைய தலைவர் சுந்தரையங்கர் சுவாமி அவர்கள் பிரதியை பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு வேண்டுகிறோம். மாவட்ட துணை ஆட்சியர் திரு கே கே கோவிந்தன் அவர்கள் பிரதியை பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு வேண்டுகிறோம். வைஷ்ணவ சபாவுடைய முன்னாள் செயலாளர் கிருஷ்ணமாச்சாரி வாங்க அன்போடு மேடை அழைக்கின்றோம். வைஷ்ணவ முன்னாள் பொருளாளர் வட்டமனா கேசவன் அவர்கள் பிரதியை பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு வேண்டுகிறோம்.
வைஷ்ணவ சபாவுடைய மேலாள் பொருளாளர் திரு கேசவராமன் அவர்கள் பிரதிகளை பெற்றுக் கொள்ளும்படி வேண்டுகிறோம். கௌரவ ஆலோசகர் அம்பலம் நாகேஸ்வரராவ் அவர்கள் பிரதிகளை பெற்றுக் கொள்ளும்படி அன்புடன் வேண்டுகிறோம். வேளாண்மைத்துறை இயக்குனர் திரு பி நாகராஜன் வாங்க, விஷ்ணு சஹஸ்ரநாம பிரதியை பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு வேண்டுகிறோம். அகோர சிவம் கோபிநாத் சர்மா பிரதியை பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு வேண்டுகிறோம். யமுனேஸ்வரம் குங்கா நாகநாதன் முன்னாள் ட்ரஸ்டி அவர்கள் பிரதியை பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு வேண்டுகிறோம்.
அடியந்தாசன், ஸ்ரீ வைஷ்ணவ சபையின் தலைவர் ஸ்ரீ சுந்தரராஜன்.